கோதுமை மாவை வச்சு வீட்டிலேயே ஒரு சூப்பரான பாதுஷா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். கோதுமை மாவு 2 கப்பு சலிச்சு எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு, 3/4 ஸ்பூன் சமையல் சோடா, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்ந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி மாவை உருண்டை பிடிச்சி எடுத்து இப்படி உடைக்கும் போது இந்த மாதிரி உடையணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி நான் மூடி வச்சிடுறேன். அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும் மாவு. இப்போ பாகு காய்ச்சி 2 கப்பு சர்க்கரை, 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி, குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். நமக்கு பாகு வந்து குலோப் ஜாமுன் செய்வோம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க மாவு அரை மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறமா அதில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி தட்டிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க பாதுஷாவை எண்ணெய் சூடு பண்ணி எண்ணெய் லைட்டாக சூடு இருக்கும்போதே ஒரு ஒரு பாதுஷாவாக போட்டுக்கலாம். இப்போ மேலே எலும்பி வரும்போது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக சூடு இருக்கும்போதே பாகுல போட்டு எடுத்துக்கலாம்.